தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய திரு அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும். இன்று இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு பிறந்த நாளாக இருந்தால் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கல்யாண நாளாக இருந்தால் இனிய கல்யாண நாள் வாழ்த்துக்கள். இந்த உங்கள் குடும்பத்தில் வேற யாருக்காவது இன்றைக்கி பிறந்த நாளா, கல்யாண நாளா, சந்தோஷமான செய்தியா, இல்லை வீடு கிரகப்பிரவேசம் பண்ண நாளா, உங்கள் எல்லாருக்கும் பரிபூரணமான வாழ்த்துக்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப்பில் அடுத்தடுத்த சக்ஸஸ் மூமெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தும். இது ஒரு விதை போடக்கூடிய காலமாக இருக்கும். அந்த விதை விருட்சமாக மலரக்கூடிய காலமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிகளுக்கும் நீர் ராசிகளுக்கும் நில ராசிக்கும் நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க பாருங்க. இன்னைக்கு நாம் போடக்கூடிய இந்த வீடியோ வந்து காற்று ராசி. யார் காற்று ராசிக்கு மூன்று ராசி இருக்காங்க. காற்று ராசி அவங்களுக்கு வீடியோ போடுறோம். பார்க்கலாங்களா? யார் யாருங்க அதை முதல்ல சொல்லிடுங்க, அப்புறமா நாங்கள் இப்போ பார்க்கலாமா வேணாம்ங்கிறத முடிவு பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறீங்களா? மிதுன ராசி, துலா ராசி, கும்ப ராசி, இவர்கள் காற்று ராசிகள். mithunam, துலாம், கும்பம், இந்த மூணு ராசிக்காரர்களை பற்றி பிரீஃபாக பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா? வாழ்த்துக்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே. பொதுவாக காற்று ராசினா என்ன? சுவாசிக்கிறதுக்கு நமக்கு முதல்ல காற்று வேணும். இன்றைக்கெல்லாம் ப காற்றுனாலே தெரியும். எத்தனை பேர் மாஸ்க்கு போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபது இருந்தோம். இந்த காற்று தான் பிரச்சனையாகவும் இருந்தது இல்லையா? அப்போ அதுக்குன்னு mithunam, துலாம், கும்பம் பிரச்சனையா இருக்கலாம். ஆ வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசிக்காரர்களையும் சரி, துலா ராசிக்காரர்களையும் சரி, கும்ப ராசிக்காரர்களையும் சரி பகச்சிக்காதீங்க. நல்ல கவனிங்க. மிதுனத்தையும் பகச்சிக்க கூடாது, துலாத்தையும் பகச்சிக்க கூடாது, கும்பத்தையும் பகச்சிக்க கூடாது. ஏங்க இவங்க எந்த இடத்துல உள்ள நுழையிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள பகச்சிக்காம அவங்கள தடவி கொடுத்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு குட் மார்னிங்கை போட்டு விட்டோம்னா இந்த மூணு ராசிக்காரர்களும் நம்மளை அந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போவார். மிதுன ராசிக்காரவங்க கடுமையாக தன்னுடைய மூளையை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி பண்ணுவதற்கு திட்டங்களை தீட்டுவார்கள். கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களை வைத்து உதவி செய்வார்கள். நேரடியாக களத்தில் இறங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்க கொஞ்சம் பேசிக்கலி அவங்களுக்குன்னா செல்ஃபாக சில விஷயத்தை பண்ணிப்பாங்க. ஆனால் பட் வந்து பேசிக்காக அவங்க நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உண்டு. ஆனால் பாடி வைஸ் வந்து அவங்களால பண்ண முடியாது. ஒர்க் பண்ணுறதுல கொஞ்சம் இது, ஏன்னா அவங்களுக்கு வந்து திடீர்னு கோபம் வரும், திடீர்னு கொஞ்ச நாள் தான் நிற்க முடியும் அவங்களால ஒரு இடத்துல, ரொம்ப நாளில் நிற்க முடியாது, ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுல சக்ஸஸ்ஃபுல் மேன் வந்து கும்பராசிக்காரவங்க. உட்காந்த இடத்துல எல்லா வேலையும் பார்ப்பாங்க, ஏவுதல் நடக்கும். ஆனால் துளாராசி களத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க. நூறு தடவை வண்டி எடுத்துகிட்டு அலைனாலும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஐம்பது மூட்டை ஏற்றி இறக்கணும்னாலும் ஏற்றி இறக்குவாங்க. ஒரு உறவுக்காக, ஒரு சந்தோஷத்திற்காக, நிம்மதிக்காக, நம்ம நம்மளுடைய பந்த பாசத்திற்காக இந்த வேலையை செய்யினா கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ மூணு ராசி, இது மூணுமே காற்று சம்பந்தப்பட்ட ராசி. இந்த காற்று ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ராசிக்காரர்கள் எந்த இடத்துக்குள்ளே வராங்க, எப்படி வெளியில் போகிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவங்க இல்லாமல் நம்மளால் எதுவுமே நடத்த முடியாது. அதனால் தெரிஞ்சுங்க, உங்கள் வீட்டில் ஒரு மிதுன ராசிக்காரர் இருக்காருங்க, உங்கள் வீட்டில் ஒரு துலா ராசி இருக்கார், உங்கள் வீட்டில் ஒரு க கும்பராசி இருக்காருன்னா அவர்கள் காற்று ராசிகள். அந்த காற்று ராசி உள்ளே புகாத இடமே கிடையாது. இவங்கள்ட்ட மறைக்கவே முடியாது, எதையும் கண்டுபிடிச்சிருவாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீ பொய் தான் பேசுகிறேங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ராசி இந்த மூணுமே. புரியுதுங்களா? ஒரு நல்ல நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் நிர்வாகத்துக்கும் பக்கத்தில் இந்த மூணு ராசிக்காரில் ஒருத்தவங்க வச்சுப்பாங்க. நல்ல திறமையான நிர்வாகி, நீங்கள் ப்ரொடியூசராக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், வணிகத்தில் பெரிய ஆளாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கலாம், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர் நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கலாம், கலைத்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உங்களுக்கோட பிஏஓ இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்க பர்சனல் அசிஸ்டண்ட் இல்லை உங்கள் பிஏ இல்லை யாராக இருக்கட்டும், அவர்கள் இந்த மூணு ராசியில் ஒருத்தவர்கள் இருந்தால் நீங்கள் உச்சத்தை தொடுவீர்கள். ஏன்னா நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட இவங்க எடுத்து கொடுப்பாங்க. கும்பராசி, துளாராசி, மிதுன ராசி. சூட்சம கணக்குகளை போடக்கூடியவர்கள். இவங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் தேவை, சுதந்திரம் தேவை. மிதுனத்துக்கும் சுதந்திரம் வேணும், துலாத்துக்கும் சுதந்திரம் வேணும், கும்பத்துக்கும் சுதந்திரம் வேணும். என்னங்க சுதந்திரம்னா என்ன? தலையீடு இருக்கக்கூடாது. யாராவது தலையிட்டாங்கன்னா இவங்க மூணு பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இந்த பஞ்சதந்திரங்கிற படத்தில் ஒரு பெங்களூர் போகிறவர் டூர் போடுவார் கமலஹாசன். கமலஹாசன் ஃப்ரெண்டு போடுவாங்க, கமலஹாசன் அதில் சேர்ந்துப்பார் மேகியை பார்க்குறதுக்கு. இப்போ புரியுதா? டக்குன்னு வந்துடும். அப்போ இடையில ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று வந்துடும். உடனே அந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற ஒரு நடிகர், ஒரு கதாபா குணச்சித்திர கதாபாத்திரத்தில் இருப்பார். அவர் டக்குன்னு அந்த டிரைவிங்லேருந்து இறங்கி அந்த ரோட்டில் போய் நிற்பார், யாரும் தெரியாத போல் நிற்பார். இதை செய்வாங்க இந்த மூணு ராசிக்காரங்களும். இவங்களை கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா mithunam இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம், கும்பம் இது மூணுமே காற்று ராசிகள். இந்த மூணு ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் அவங்கள கண்டுக்காமல் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா எதுவுமே தெரியாத போல் போய் நிற்பாங்க.
அப்புறமா நம்ம அவங்கள கூப்பிடணும், என்னாச்சு, எங்கே ஓரமாக நிற்கிறீங்க, வாங்க, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, என்ன விஷயம் சொல்லுங்கள், செய்வோம். ஏன்னா நம்ம இவங்க இல்லாமல் ஒரு விஷயத்தை உங்களால் பண்ண முடியாது. ஒரு அதிகாரியை போய் பார்க்கணுன்னா மிதுன ராசிக்காரங்களோட துணை வேணும். அலைஞ்சி போய் பார்க்கணும்னா துலா ராசிக்காரங்களோட துணை வேணும். சுதந்திரமாக வீட்டில் இருந்துக்கிட்டே ஸ்மார்ட் ஒர்க்காக ஃபோனில் போய் பார்த்து பேசி பணம் கொடுக்கணும் அப்படின்னா கும்பராசிக்காரங்களோட துணை வேணும். ஆக மூணு துணை இருந்தால் தான் அடுத்த கட்டமே நடக்கும். நல்லா புரியுதா அப்போ உங்களுக்கு? அவங்கள புறக்கணிச்சிட்டு செய்யும்போது அவங்களுக்கு கோபம் வரும், ஒதுங்கிடுவாங்க. இதை தான் புரிஞ்சுக்கணும். இந்த காற்று ராசியாக இருக்கக்கூடிய அந்த மூணு ராசிகளும் பிரம்மாண்ட யோகத்தை பெறக்கூடியவர்கள். உண்மையிலே சொல்லப்போனால் இவர்கள் மூணு பேரும் நண்பர்களாக யாருக்காவது கிடைச்சாங்கன்னா அவன் அதிர்ஷ்டசாலிங்க. என்ன மூணு பேரும் வார்த்தையில் கொஞ்சம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாங்க, அதுவும் உண்டு. ஏன்னா அவங்க நிறைய விவரம் தெரிஞ்சவங்க. விவரம் தெரிஞ்சவங்களோட பழகிறது பெரிய கஷ்டம்தான். நீங்கள் இப்போ மிதுனத்தை திட்டுறீங்களா, துலாத்தை திட்டுறீங்களா, கும்பத்தை திட்டுறீங்களான்னு கேட்டீங்க. திட்டலை ராஜா, நீங்கள்லாம் விவரமானவர்கள்ன்றது சொல்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் ஸ்கேன் பண்ணிடுவீங்க, எக்ஸ்ரே மிஷின் மாரி. அப்போ என்னென்னா நான் பொய்யும் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்கிறத கேட்டுன்னு ஆகணும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு ராசிலாம் இருக்குது, அவங்க பேச்சு வேற. நெருப்பு ராசின்னு சொல்லுவோம், அவங்கக்கிட்ட நெருங்கவே முடியாது. நீங்கள் வேற. ரெண்டுமே நான் சொல்கிற வார்த்தை ஒன்று தான் இருக்கும், சொல்கிறத கேட்கணுங்கிறது. நீங்கள் சொல்கிறது சாஃப்ட் நேச்சரு. நான் முதல்ல கா நெருப்பு ராசி இருக்குது பாருங்கள், அது மூணு சொன்னால் சொன்னதான் முடிவு, அப்புறம் மாற்றிக்கவே முடியாது. ஆனால் அந்த கதைக்கு வரல. இந்த காற்று ராசியில் இருக்கிற அந்த மூணு ராசிகளும் சொல்கிறத கேட்டால் சௌகரியமாக முன்னேற்க வந்துடலாம். அப்படி ஒரு நல்ல இந்த ராசிகள். இதில் வந்து எல்லா இடத்துலையும் இறை சக்தி உள்ள ராசி, கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள ராசி. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு தெய்வத்தை இவர்கள் அதிகமாக வழிபாடு பண்ணுவார்கள். வெளியில் பார்க்க நம்பிக்கை இல்லாத மாதிரி இருப்பாங்க. சில பேர் இயற்கையை கும்பிடுவாங்க, மதம் மாறி கும்பிடும். மதம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க மதம்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த மூணு ராசிக்காரங்களும் இந்த மதம் அந்த மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இதில் நம்மளா முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாரையும் கும்பிடுவாங்க, எல்லாரும் செய்வாங்க, எல்லாத்துக்கும் போவாங்க. மனுஷங்களே மனுஷங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கீழே மேலே எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் பணம் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும். இந்த மூணு ராசிக்காரங்களும் அப்படி. ஆனால் மூணு ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒன்று கிரிப்பு என்னென்னா, அவங்க கௌரவம் போச்சுன்னா அந்த பக்கம் நிற்க மாட்டாங்க, வந்துடுவாங்க. கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். அழுதுருவாங்க இந்த கௌரவம் போகும்போது, வெளியில் தெரியாது, வெளியில் தெரிய மாதிரி அழமாட்டாங்க. ச்சே, நம்ம இது இவ்வளோ நாள் இந்த வாழ்க்கைக்குள்ளேயா இருந்தோம், ச்சே இவ்வளோ நாள் இவங்களுக்கா உதவி பண்ணும், நன்றி கெட்ட உலகம் அப்பா. இந்த வார்த்தையை அதிகமாக பேசக்கூடியவர்கள் mithunam, துலாம், கும்பம். ஏன்னா நல்லா கவனிங்க, காற்று அவசியம்.
நம்ம வண்டியில் வெளியில் போகிறோம், நடக்கிறோம், ஆனால் காற்று இருக்கிறது தெரியாது. அதனால் அதுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம். அதனால தான் பல இடத்துல mithunam கு துலாம் கும்பத்தை வந்து தேவைப்படும் போது பயன்படுத்திப்பாங்க. அப்போ என்னென்னா, ஒரு ஏசி ஒரு ரொம்ப ஹார்டாக இருக்குங்க, அப்போ ஒரு ரூமுக்குள்ளே போனோன்னே ஏசி தேவைப்படுது, அப்போ காற்று. ஏற்கனவே ஒரு காற்றுல இருந்தோம் பாருங்கள், அதுவும் காற்று தான். அதுக்கு ஏர் இல்லைன்னா வாழ முடியுமா? நல்லா நினச்சி பாருங்கள். வெறும் தண்ணியே லங்ஸுக்கு தேவைப்படுதுன்னா தண்ணியால் லங்ஸை வேலை செய்யுமா? காற்று தானே வேணும். அப்போ அந்த காற்று மறைப்பொருளாக இருக்கும், இறைவன் மாதிரி கலந்து இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்போ அந்த மூணு ராசியும் அப்படி தான். இந்த மூணு ராசிக்காரர்கள் இதை முதல்ல ஒரு சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிங்க. உங்களை யாராவது ஏமாத்தினாலும், யாராவது சிரமப்படுத்தினாலும், உங்களை விளக்குனாலும், உங்களை வந்து சந்தர்ப்பத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் அது அவர்கள் குணம். நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காமல் உங்கள் செயல்பாடுகளை மட்டும் ஹாப்பியாக பண்ணிக்கிட்டே இருங்க. நம்பவே மாட்டீங்க. இந்த மூணு ராசிக்காரர்களும் இருபது நிமிஷத்துலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் ஒரு பிரச்சனையை மறந்துடுவாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அவங்களுக்கு ஒரு தேவைன்னா அதை அப்படியே மாற்றி கரெக்டாக ட்ராவல் போயிட்டே இருப்பாங்க. அதிகபட்சம் மன்னிப்பு கேட்பவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதிகபட்சம் சரி இந்த பிரச்சனையை எப்படி கடக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை கடப்பதற்கு ஒரு வழியை தேர்ந்தெடுப்பவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதே நேரத்தில் மனதளவில் பல விஷயத்தை மறக்கவே மாட்டார்கள். யானையை போல உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த காற்று ராசி உண்மையிலேயே தெய்வ ராசி. ராசியானவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? ராசியானவங்க அது இவங்க தான். இவர்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நமக்கு ஆகாயம், அதாவது பத்து ஆன பலம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காற்று, அதாவது இயற்கையை அதிகமாக, நேச்சர் அதிகமாக வழிபாடு பண்ணுறது நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தூய்மை இவங்களுக்குள்ள பிறப்பு குணம் இப்படி இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளை நிறம் பெஸ்ட்டாக இருக்கும் மூணு பேருக்குமே, ஒயிட். இதில் ராசி அதிபதியாக பார்க்கும்போது மிதுனத்துக்கு பச்சை, துலாத்துக்கு வெள்ளை, கும்பத்துக்கு நீலம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இந்த மூணு ராசிக்காரர்களும் அவசியமாக இந்த காற்று ராசியாக இருக்கிறதுனால மிதுனத்தில் பிறந்திருப்பவர்கள் பெருமாள் அதிகமாக வழிபாடு பண்ணணும், நாராயண வழிபாடு. துலாத்தில் பிறந்திருப்பவர்கள் விநாயகரையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு பண்ணணும். கும்பத்திலே பிறந்திருப்பவர்கள் பெருமாள் அதிகமாக வழிபாடு பண்ணணும், அம்பாள் அதிகமாக வழிபாடு பண்ணணும். ஏன்னா சந்திரன் வந்து கும்பத்தில் உட்கார்ந்துருக்கும் போது அம்பாள் வழிபாடு அதிகம். ஆதிசக்தி ஜெகன்மாதா, அது அபிராமியாக இருக்கட்டும், விசாலாட்சியாக இருக்கட்டும், காமாட்சியாக இருக்கட்டும், கற்பகம்பாளாக இருக்கட்டும், கருமாரியாக இருக்கட்டும், ஒரு அம்பாள் வழிபாடு. இந்த வழிபாடுகளை இவர்கள் தொடர்ந்து செய்ய செய்ய நல்ல லாபங்கள் ஏற்படும். அது மாதிரி பிடிக்காதவர்களோடு பழகுவதை நிறுத்தி கொள்வது நல்லது.
எல்லா இடத்துலையும் இவங்களை டேமேஜ் பண்ணுவாங்க. அந்த எல்லா இடத்துலையும் டேமேஜ் ஆகும். அதை பற்றி ரொம்ப யோசிக்காமல் நம்ம எண்ணத்துக்கு வந்தோங்கிறத மட்டும் செயல்படுத்த வேண்டியது இவர்கள் கடமை. ஏன்னா காற்று இல்லைன்னா தான் அவங்களுக்கு அருமை தெரியும் மற்றவங்களுக்கு. அது மாதிரி கும்பம் இல்லை, துலாம் இல்லை, mithunam இல்லைன்னா தெரியும் அருமை. நம்ம இருக்கும்போது நம்மளை அவங்க வந்து அலட்சியமாக தான் படுத்துவாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இல்லாதப்போ அந்த பாடத்தை கடவுள் கற்றுக் கொடுப்பார். அதுக்கான காலம் இருக்குது, வெயிட். ஓகேங்களா? அடுத்தது செலவு கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பிடிச்சிக்கிங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு இலைமறை காயாக உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன். இந்த மூணு ராசிக்காரர்களும் கொஞ்சம் கஞ்சமாக இருந்தால் நல்லது. இதில் mithunam உண்மையிலேயே கரெக்டாக செலவு பண்ணும். அது வந்து பணமே, அதாவது எவ்வளோ ஃப்ரீனஸ், எவ்வளோ வந்து ஒரு விஷயத்தை வந்து சகாயமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, ஒரு வீட்டில் ஒரு மிதுன ராசிக்காரவங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து சேமித்து கொடுத்துருவாங்க. ஆனால் துலா ராசிக்கு சேமிக்க தெரியாது, ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வந்து சேமிக்கணும்னு ஆசைப்படும். அது எப்படின்னா சேமித்து சேமித்து ஒரு விரயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த விரய காலத்தில் துலாத்துட்டேருந்து தான் பணம் எடுக்க முடியும். என்ன சொல்லுவாங்க, பேரழிவுகள்லாம் நடக்கும்போது அரசாங்கம் ஒரு உதவி, பேரழிவு நிவாரணம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது மாதிரி சீக்கிரட்டாக சேர்த்து வச்சுருக்கிற துளாராசிக்காரவங்களாம் ரொம்ப சிரமப்படுற காலத்தில் ஹெல்ப் பண்ணிவிடுவாங்க. அதை வச்சுக்க தெரியாது. அதுமாதிரி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சரி, பணமே எனக்கு வேணாம்ப்பா, எதையாவது பண்ணிக்கிட்டு இருங்க, எனக்கு வேண்டியது போயிட்டே இருக்கும், நீங்கள் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். பணமே வேணாமா, இது என்ன புதுசாக இருக்குது? இல்லை, பணம் வேணும் எனக்கு, அந்த பணத்தை வச்சு எனக்கு வேணாம், உனக்கு தானே அந்த பணம், உனக்காக சம்பாதிக்கிறேன், இந்த அப்படி எடுத்துக்கோ, துக்கு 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 துக்கு. என்னை வேலையும் வாங்கக்கூடாது, பணம் வந்து சம்பாரித்து கொடுப்பேன், வேலை வாங்கக்கூடாது, இந்த பணத்தை வச்சுட்டு கணக்கு கேட்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது. இது கும்பம். ஆக இந்த பேஸ் வந்து என்னென்னா, இந்த மூன்று ராசிகளும் காற்று அதிகமாக காற்று ராசியாக இருக்கிறதுனால எல்லாருடைய மனசையும் புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள். மேக்சிமம் நான் கோபமாக இருக்கிறேன்னா விலகி போயிடுவாங்க. அதே இந்த கோபம் குறைஞ்சோன்னு என்கிட்ட வந்து தலை கோதி கொடுப்பவர்களும் இவர்கள் தான். நான் பெருமைக்காகலாம் பேசலை, உண்மையிலேயே இதான் வார்த்தை. அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னும் தெய்வ பலம் அதிகமாகணும், இன்னும் ஒரு யோகம் அதிகமாகணும் அப்படின்னா விருட்சங்கள் நிறைய மரம் வைங்க. மரம், செடி, கொடிகள், அதில் வந்து பூக்கிறது காய்க்கிறது. ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு பூக்கிற செடி, ஒரு காய்க்கிற செடி வாங்கி வைங்க. ஒரு பார்க்குக்கு போனால் ஒரு பூக்கிற செடி, காய்க்கிற செடி. இதை நீங்கள் ப்ரெசண்ட்டாக கொடுங்க. மூணு ராசிக்காரங்களும் mithunam, துலாம், கும்பம், மரங்களை ப்ரெசண்ட்டாக கொடுங்க. எல்லாருக்கும் கொடுங்க. உங்கள் வீட்டில் வச்சுங்க, ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுங்க. உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் கொடுங்க. நண்பர்களுக்கு பிறந்த நாளுக்கு கொண்டு போய் ஒரு பூக்கிற செடி, காய்க்கிற செடி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு கொடுங்க. நட்பை வளர்ப்போம். மரம் வளர்ப்பது போல் நட்பை வளர்ப்போம். அந்த மரம் வீட்டில் செடி வளர வளர நம் நட்பும் வளரும்.
இல்லையா? செய்வோமா? ஆக காற்று ராசிகள் இந்த ஜீவராசிகளை துன்புறுத்தாமல் இருக்கக்கூடியவர்கள் பயந்தவர்களும் கூட. இந்த சொல்லுவாங்கல்ல, புலிப்படையில் இருக்கலாம், ஆனால் கரப்பான்பூச்சை கண்டா பயம் வந்துடும். அதுமாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்படும். நல்லா கவனிச்சிங்க, mithunam துலாம் கும்பத்திற்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்படும். அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இயற்கையோடு ஒன்றி இருக்கணும். ரொம்ப ஒரு கரடு முரடான பாதை, ரொம்ப செடி கொடிகள் இருக்கிற இடத்துல நீங்கள் உள்ளே புந்துடாதீங்க. ஏதாவது உங்கள் நேரம் பார்த்தீங்கன்னா அது கடிச்சிரும். அப்புறமா ஸ்கின்ல அலர்ஜி, இந்த கருப்பாக வரக்கூடியது, நல்லா ஃபேஸ் இருக்கும், நல்லா தான் இருப்போம், திடீர்னு அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மங்கலாக போயிடும். அப்புறம் நாலு நாள் ரொம்ப ஏதாச்சும் யோசித்து செய்யணும். அது மாதிரி மிதுன ராசிக்காரவங்க, துலா ராசிக்காரவங்க, கும்ப ராசிக்காரவங்க மேக்கப்லாம் போடாதீங்க, உங்களுக்கு செட் ஆகாது மேக்கப்லாம் போட்டிங்கன்னா. ஏன்னா காற்று ராசி நீங்கள்லாம், அதாவது தண்ணி வர்றது ஒரு இடத்துல தெரியும், நிலம் தெரியும் இல்லையா, நெருப்பு தெரியும், காற்று தெரியுமா? உணர்ந்தால்தான் முடியும். மிதுன ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள், இந்த கும்பராசிக்காரர்களை உணர்ந்தால் மட்டும் புரியும். அவசியமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, தீப வழிபாடு அவசியம் பண்ணுங்க. தீப வழிபாடு, இந்த தீப வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் ஏற்படும். எதையாவது ஒன்று நினச்சி தீபத்தை ஏற்றுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதுமாதிரி கடல் சார்ந்த இடங்கள், காற்று அதிகமாக அடிக்கக்கூடிய இடங்களில் போய் ஒரு அரை மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, குடும்பத்தில் ப்ராப்ளமா, எங்கேயும் போக வேணாம். காற்று எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே போய் உட்காந்து பேசுங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க. சண்டை போட்டுக்கிட்டு வரக்கூடாது பத்து நிமிஷமும். சமாதானமும் தேவையில்லை, உண்மையான கருத்துக்களை பேசிக்கிங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு முடிவு வரும், அது நமக்கு லாபமும் கொடுக்கும். ஏ யார் செய்கிறாத? காற்று, காற்று. புரியுதா உங்களுக்கு? அதனால இயற்கையோடு பழகுவதை அதிகமாக விரும்பினால் mithunam, துலாம், கும்பம் செழிப்பாக இருக்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். உடல் நலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். உங்களுக்கான பிரார்த்தனைகளை நாங்கள் என்றைக்குமே செய்வோம். என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, விரைவில் அடுத்து ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும். தெய்வ அருள் என்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும்.